பெரிய நம்பிகள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். தசாவதார தத்துவத்தில் கிருஷ்ணாவதார வைபவத்தையும் அதிலிருந்து தெரிந்து கொள்ளக்கூடிய தத்துவங்களையும் அனுபவித்து வருகிறோம். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மத்தொன்னினை காணாவே. திருப்பாணாழ்வார் அமலனாதிபிரான் பாசுரத்திலே காலம்பேகம் போன்ற நிறத்தை உடையவனுமாய் நந்தகுமாரனாக பிறந்து வெண்ணெய் உண்ட வாயை உடையவனுமாய் என் நெஞ்சை கவர்ந்தவனும் நித்தியசூரிகளுக்கு தலைவனுமான எம்பெருமான் திருவரங்கத்தில் இருப்பவனும் என் அமிர்தம் போன்றவனுமான அவனுடைய கண்கள் பெரிய பெருமாள் தானே கண்ணனாக இருக்கிறார் என்பதனை மற்றொன்றினை காணாவே, அந்த பெரிய பெருமாளை தவிர மற்றொன்றை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்றார். ஆச்சரியமான பாசுரம். மேலே திருவரங்கத்தெம்பெருமான் கருவரங்கத்திலே கிடந்தது, கருவரங்கத்திலிருந்து திருவரங்கன் என்று கொண்டாடும்படியாக devaki க்கு அடுத்து அடுத்து கீர்த்திமான், சுஷேனன், பத்ரசேனன், ருஜு, சமர்த்தனன், பத்ரன் என்னும் 6 குழந்தைகள் பிறந்தனர். மக்கள் அறுவரையும் கல்லிலே மோதிக்கொன்னான் அசுரன் கம்சன். 7வது முறை கருத்தரித்தாள் devaki பிராட்டி. அப்போது எம்பெருமான் தன் யோகமாயா என்னும் சக்திக்கு நீ சென்று 7வது கர்ப்பத்தை யமுனைக்கு அப்பால் இருக்கும் rohini தேவியின் கர்ப்பத்தில் புகுத்துவாயாக, அவரே balarama னாக பிறப்பார், நான் 8வது கர்ப்பமாக இருப்பேன், நீ கோகுலத்தின் இடைப்பெண்களின் தலைவியான யசோதையின் பெண்ணாக பிறப்பாயாக, vasudeva என்னை கொண்டு யசோதைக்கு அருகே விட்டு உன்னை கொண்டு வந்து கம்சனிடம் 8வது குழந்தையாக ஒப்படைப்பார் என்று ஆணையிட்டார். அதன்படி திருவரங்கனான கண்ணன் devaki யின் கருவரங்கத்திலே 10 மாதம் வசித்தார். என்ன தத்துவம் இது! உலகத்தையே தன் வயிற்றில் கருவாக வைத்து காக்கும் இறைவன் தானே கருவிலிருந்து கருணையே என்னவென்னு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் அனுபவிக்கிறார்கள். அப்ப எம்பெருமான் கருணை நிமித்தமாக கருவிலே வந்து பிறந்தான். கண்ணனம்பெருமான் எப்பொழுது அவதரித்தான்? 10 மாதம் கடந்து ஆவணி மாதத்து கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி திதியில் rohini நட்சத்திரத்தில் இரவு பொழுதில் devaki பிராட்டி கண்ணனை ஈன்றாள். பிறக்கும் போதே எம்பெருமான் 4 கரங்களுடன் ஏந்திய சங்கு சக்கரங்களோடு அனைத்து திருவாபரணங்களையும் தரித்து கொண்டு தோன்றினான். தாமரை கண்ணனை vasudeva கண்டு வியந்தார். கண்ணன் பிறக்கும் போதே பெற்றோரின் விலங்குகளெல்லாம் உடைந்தன. சிறை கதவுகள் திறந்தன. காவலர்கள் அயர்ந்து உறங்கினர். பகவான் பேசினார். உங்களது மூன்று பிறவிகளில் முதலில் சுதாபா பிருஷ்ணி என்னும் தம்பதியராயிருந்து என்னை உங்களுக்கு மகனாக பிறக்கும்படி வேண்டினீர்கள். அதன்படி நான் பிருஷ்ணிகற்பன் என்னும் பெயருடனே பிறந்தேன். அடுத்து நீங்கள் அதிதி கஷ்யபராக இருந்தபோது நான் வாமனனாக பிறந்தேன். இப்பொழுது மூன்றாவது முறையாக பிறந்து உங்கள் வேண்டுகோளை பூர்த்தி செய்தேன். என்னை தூக்கி போய் யமுனைக்கு அக்கறையில் கோகுலத்தில் யசோதையிடம் விட்டு வாருங்கள் என்றார். வசுதேவரின் வேண்டுகோளுக்கிணங்க கண்ணன் ஷடக்கனை எளிமையான மனித குழந்தையாக மாறினார். 25 வயதிலே தந்தை சொல் கேட்ட ராமன், ஆனால் பிறந்தவுடனேயே கேட்டான் கண்ணன். வசுதேவரும் கண்ணனை எழுந்தருளப் பண்ணிக்கொண்டு யமுனையை நோக்கி புறப்பட்டார். கண்ணனுடைய பிறப்பை தியானித்தால் நாமும் நம் பிறவி என்னும் விலங்கிலிருந்து அடுபடுவோம் என்பது இந்த நிகழ்விலிருந்து நமக்கு தெரிந்து கொள்ளக்கூடியதான ஒரு செய்தி. அதற்கு யமுனை புரிந்த தொண்டினை தூய பெருநீர் யமுனை என்று ஆண்டாள் நாச்சியார் கொண்டாடுகிறார். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை என்று கொண்டாடுகின்றாளே, எப்படி? சூரியனின் பெண்ணானவள் யமுனை. இவள் யமனின் சகோதரி. சுழித்து கொண்டோடிய யமுனை ஆற்றில் வசுதேவர் இறங்கினார். பெருமலையில் சிக்கினார். உடன் ஆதிசேஷன் கண்ணனுக்கு குடையாக இருந்து தொண்டு புரிந்தார். வெள்ளம் உயர்ந்து வசுதேவர் தோள்களை தொட்டது. மேலே இருந்து கண்ணனின் திருவடியை தீண்டியது. கண்ணன் திருவடி பட்டவுடன் வடிந்து வசுதேவரின் முழங்கால் அளவு வற்றியது. வசுதேவர் அக்கறைக்கு சென்று அயர்ந்திருந்த யசோதைக்கு அருகில் கண்ணனை விட்டு அவள் பெற்றிருந்த பெண் குழந்தையை எடுத்து கம்சனிடம் கொடுத்தார். சிசுவை கொல்லப்போன போது அவள் விண்ணிலேறி, மூடனே, உன்னை அழிக்கப் பிறந்தவன் கோகுலத்தில் மறைந்து வளருவான் என்றால் உன்னை காப்பாற்றிக்கொள் என்று கூறி மறைந்தார். யமுனையாறு கண்ணனுக்கு தக்க சமயத்தில் தொண்டு புரிந்தது. திருவடியை தொட்டு தூய்மை பெற்று வடிந்தது. ஆகவே நாமும் கண்ணனுடைய திருவடியை பற்றினால் நம்முடைய சம்சார கடலிலிருந்து வடிந்து விடுவோம், தப்பித்து விடுவோம் என்பது முக்கியமான செய்தி. தொடர்ந்து கண்ணனபெருமானுடைய அவதார வைபவங்களிலிருந்து பல செய்திகளையும் நாம் அனுபவிப்போம். வசுதேவம் சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் devaki பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுஜதாசன்.